ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு ரமலானிலும் இஹ்திகாஃப் இருப்பார்கள். சுபுஹ் தொழுகை தொழுதுவிட்டு இஹ்திகாஃப் இருக்கும் இடத்திற்கே சென்று விடுவார்கள். அவர்களிடம் நானும் இஹ்திகாஃப் இருப்பதற்காக அனுமதி கேட்டேன். அவர்களும் அனுமதி அளித்தார்கள். அங்கே ஒரு கூடாரத்தை அமைத்து கொண்டேன். இதை கேள்விப்பட்ட ஹப்ஸா ரலி அவர்களும் ஒரு கூடாரத்தை அமைத்தார்கள். இதை கேள்விப்பட்ட ஜைனப் அவர்களும் ஒரு கூடாரத்தை அமைத்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை தொழுகை முடித்துவிட்டு திரும்பும்போது நான்கு கூடாரத்தை கண்டு இது என்ன என்று கேட்டார்கள். அவர்களுக்கு விவரம் கூறப்பட்டது. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவ்வாறு நீங்கள் செய்ததற்கு காரணம் நற்செயல் புரியும் எண்ணமா? இவற்றை நான் காண முடியாத அளவு இங்கிருந்து அகற்றுங்கள் என்று கூறினார்கள். உடனே அவை அங்கிருந்து அகற்றப்பட்டனர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வருடம் ரமலானில் இஃதிகாஃப் இருக்காமல் ஷவ்வால் மாதத்தின் கடைசி பத்து நாட்கள் இஃதிகாஃப் இருந்தார்கள்.